அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உம்ராவுக்கு போகிறோன்னு முடிவானதுக்கு பிறகு நமக்கு இருக்கிற வேலையிலே பெரிய வேலையாக நாம் நினைக்கிறது லக்கேஜை பேக் பண்ணுறது தான். எதை ஹேண்ட் லக்கேஜில் வைக்கிறது, எதை போர்டிங் லக்கேஜில் வைக்கிறது, எதை எடுத்துகிட்டு போகிறது, எதை எடுத்துகிட்டு போகக்கூடாது, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் நம்ம மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் முன்னாடி நாம் வாக்கிங் போக ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா அங்கே 0 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ரூம் போட்டிருந்தாலும், கிளாக் டவராக இருக்கட்டும், மக்கா டவராக இருக்கட்டும், அங்கே ரூம் போட்டிருந்தாலும் நாம் பெரும்பாலான இபாதத்துகள் நடந்து தான் செய்ய வேண்டியது இருக்கும். உம்ராவுடைய அமல்களில் கூட எடுத்துக்கோங்க, தவாஃபாக இருக்கட்டும், சாயியாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம நடந்து தான் வந்து நிறைவேற்றி ஆகணும். அப்படிங்கிறப்ப இங்கிருந்தே நம்ம வாக்கிங் போயிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நாம் கொஞ்சம் சிரமப்படுறதை தவிர்த்துக்கலாம். அதனால் ஒரு பயிற்சியாக முதல்ல வாக்கிங் போக ஆரம்பிச்சுட்டா நாம் ஈஸியாக எல்லா இபாதத்துகளையும் சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.